உள்ளம் மகிழ்ந்து பொத்தி காத்த தாயி செல்லம்மா வீரத்தாயி. உச்சி முகந்து உள்ளம் மகிழ்ந்து பொத்தி காத்த தாயி செல்லம்மா வீரத்தாயி. தலைவனை தாங்கி வளர்த்த தாயி, தன் மகனாய் நீ வளர்த்த தாயி, செல்லம்மா தலைவரின் சின்ன தாயி. உச்சி முகந்து உள்ளம் மகிழ்ந்து பொத்தி காத்த தாயி செல்லம்மா வீரத்தாயி. அன்பு காட்டி வளர்த்த தாயி, அண்ணன் திருமாவை ஆற்றுப்படுத்தும் தாயி, பள்ளிக்கு அனுப்பி வைத்த தாயி, பொட்டு வைத்து என்னை தேய்த்து செல்ல மகனே போய்வான்னு அனுப்பி வைத்த தாயி. சின்னம்மா செல்லம்மா எங்கள் தலைவனை காத்தது நீதாம்மா. செல்லம்மா சின்னம்மா எங்கள் தலைவனை காத்தது நீதாம்மா. உச்சி முகந்து உள்ளம் மகிழ்ந்து பொத்தி காத்த தாயி செல்லம்மா வீரத்தாயி. சாதி ஆதிக்கும் சூழ்ந்த கிராமம் செல்லம்மா பட்ட துன்பம் ஏராளம். ராமசாமிக்கு வாக்கப்பட்ட ஐயா ராமசாமிக்கு வாக்கப்பட்ட ராப்பகலா உழைச்சவன். அப்பா அம்மா அடிக்கும் போது என்னை தாங்கி கட்டி அணைத்த கவலைகள் நான் மறக்க கதை பாட்டு சொல்லி தூங்க வைப்பேன். செல்லம்மா செல்லம்மா என் தலைவனை பொத்தி காத்தது நீதாம்மா. செல்லம்மா செல்லம்மா என் தலைவனை பொத்தி காத்தது நீதாம்மா. உச்சி முகந்து உள்ளம் மகிழ்ந்து பொத்தி காத்த தாயி செல்லம்மா வீரத்தாயி. தலைவனை பொத்தி வளர்த்தது பெரியம்மா, தன் மகனாய நீ வளர்த்தது செல்லம்மா. வறுமையில் வாடி திளைத்த வயக்காட்டு வேலைக்கு போன வயிறார கஞ்சி கொடுத்ததும் நீதான். வெள்ளாற்றங்கரை வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைத்ததும் நீதான். செல்லம்மா செல்லம்மா தலைவனை பொத்தி காத்தது நீதாம்மா. செல்லம்மா செல்லம்மா என் தலைவனை பொத்தி காத்தது நீதாம்மா. உச்சி முகந்து உள்ளம் மகிழ்ந்து பொத்தி காத்த தாயி செல்லம்மா வீரத்தாயி. பண்ணைப்படி வேலை செஞ்சு பஞ்சம் போக்கிய வீரமங்கை பாசத்தோடு பெரிய தம்பின்னு அழைச்சிங்க. தன் மகனாய் எண்ணி அண்ணனை கரை சேர்த்தீங்க. காலம் போற்றும் வீரத்தாய் என்று பேரெடுத்தீங்க. காலம் போற்றும் வீரத்தாய் என்று பேரெடுத்தீங்க. சின்னம்மா செல்லம்மா என் தலைவனை பொத்தி காத்தது நீதாம்மா. சின்னம்மா செல்லம்மா என் தலைவனை பொத்தி காத்தது நீதாம்மா. உச்சி முகந்து உள்ளம் மகிழ்ந்து பொத்தி காத்த தாயி செல்லம்மா வீரத்தாயி. தலைவனை தாங்கி வளர்த்த தாயி தன் மகனாய் எண்ணி வளர்த்த தாயி செல்லம்மா தலைவரின் சின்ன தாயி செல்லம்மா தலைவரின் சின்ன தாயி. உச்சி முகந்து உள்ளம் மகிழ்ந்து பொத்தி காத்த தாயி செல்லம்மா வீரத்தாயி செல்லம்மா வீரத்தாயி செல்லம்மா வீரத்தாயி.